வணக்கம். இன்னைக்கு நாம பாப் பர்க் எழுதிய the art of persuasion புத்தகத்தை வச்சு ஒரு ஆழமான அலசல பார்க்க போறோம்.
ம் அதாவது சம்மதிக்க வைக்கும் கலை, மிரட்டாமல் வெல்வது.
ஆமா, இது வெறும் பேசி ஜெயிக்கிறத பத்தின புத்தகம் இல்ல.
நிச்சயமா இல்ல.
சரி, நீங்க ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு ஒரு சம்பள உயர்வு தேவைப்படுது. ஆனா உங்க மேனேஜர் ரொம்ப கராரான ஆளு.
ம் எது கேட்டாலும் முடியாதுன்னு சொல்ற ரகம்.
கரெக்ட். அவர்கிட்ட போய் எப்படி பேசி நமக்கு வேண்டியதை வாங்குறது? இது நம்ம பல பேர் சந்திக்கிற ஒரு சவால்.
ஆமா, இது நிஜ வாழ்க்கை பிரச்சனை.
சோ இன்னைக்கு நம்மளோட நோக்கம் இந்த புத்தகத்துல இருக்கிற நுணுக்கங்களை வச்சு இந்த கஷ்டமான உரையாடலை எப்படி வெற்றிகரமா மாத்துறதுன்னு பார்க்க போறோம்.
ரொம்ப நல்ல தொடக்கம். ஏன்னா இது வெறும் தியரி இல்ல, நேரடியான பிராக்டிக்கல் அப்ளிகேஷன்.
அப்போ முதல் கேள்வி இதுதான். புத்தகம் மிரட்டாமல் வெல்வதுன்னு சொல்லுது. அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு பேச்சுவார்த்தைனாலே ஒருத்தர் ஜெயிப்பாங்க, ஒருத்தர் தோற்பாங்க, அப்படிதானே நாம நினைக்கிறோம்.
நாம் அங்கதான் தப்பு பண்றோம். இந்த புத்தகத்தோட அடிப்படையே அதுதான். இது ஒரு ஜீரோ சம் கேம் கிடையாது.
ஓகே.
நீங்க ஜெயிக்கிறதுக்கு உங்க மேனேஜர் தோற்கணும்னு அவசியமே இல்ல. உண்மையான வெற்றிங்கிறது சம்பந்தப்பட்ட எல்லாருமே அந்த முடிவால சந்தோஷமா
சந்தோஷமா உணரணும். ஒரு வின் வின் சூழல் மாதிரி.
ஆமா, கரெக்ட். ஒரு வின் வின் சூழல். உங்க மேனேஜர் உங்களுக்கு சம்பள உயர்வு கொடுக்கும் பொழுது ஐயோ பட்ஜெட் போச்சேன்னு நினைக்க கூடாது.
மாறாக ஒரு நல்ல ஊழியரை தக்க வச்சுக்கிட்டேன்னு அவர் திருப்தி அடையணும்.
சரியா சொன்னீங்க. இது ஒரு கலை, பிறவி திறமை இல்லைன்னு ஆசிரியர் அழுத்தி சொல்றார். சொல்லப்போனா நம்ம வாழ்க்கையில தொண்ணூறு சதவீத வெற்றிக்கு இந்த திறன் தான் காரணம்னு சொல்றார்.
ஓகே, இது கேட்க நல்லா இருக்கு. அப்போ அந்த மேனேஜரை அப்படி உணர வைக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற உளவியல் என்ன? நம்ம எங்க ஆரம்பிக்கணும்?
இங்கதான் விஷயமே சுவாரஸ்யமாகுது. இதுல இருக்கிற ஒரே ஒரு முக்கியமான உளவியல் ரகசியம் என்னன்னா, மனிதர்கள் தர்க்கத்தின் அடிப்படையில முடிவெடுக்கிறது இல்ல, அவங்க உணர்ச்சிகளின் அடிப்படையில தான் முடிவெடுக்கிறாங்க.
சொல்லுங்க. என்னது?
ஆமா, அதுக்கப்புறம் அவங்க எடுத்த அந்த உணர்ச்சிபூர்வமான முடிவை நியாயப்படுத்த தர்க்கத்தை பயன்படுத்திக்கிறாங்க.
ஒரு நிமிஷம், நாம எல்லோரும் நம்மள ரொம்ப லாஜிக்கலான ஆளுங்கன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இது கொஞ்சம் ஏத்துக்க கஷ்டமா இருக்கே. இதுக்கு புத்தகத்துல ஏதாவது நல்ல உதாரணம் இருக்கா?
சூப்பரான கேள்வி. புத்தக ஆசிரியர் அவரோட இளமை காலத்துல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றாரு. அப்போ அவர்கிட்ட பணமே இல்ல.
ம்.
ஆனா ஒரு நாள் ரொம்ப விலை உயர்ந்த ஸ்டேக் சாப்பிடணும்னு பயங்கர ஆசை.
ஆஹா, நம்ம எல்லாருக்கும் வர்ற ஆசைதான்.
ஆமா. அப்போ அவர் என்ன பண்றார்? அந்த உணர்ச்சி பூர்வமான முடிவை நியாயப்படுத்த தர்க்கத்தை தேடுறார்.
எப்படி?
இந்த ஸ்டேக்ல புரோட்டீன் அதிகம், இது உடம்புக்கு நல்லது, நல்லா சாப்பிட்டா நாளைக்கு நல்லா வேலை செய்ய முடியும்னு இப்படி பல லாஜிக்கலான காரணங்களை சொல்லி தன்னை தானே சமாதானப்படுத்திக்கிட்டு கடைசியில அதை வாங்கி சாப்பிடுறார்.
அப்போ முடிவு உணர்ச்சியாலே எடுக்கப்பட்டது, ஆனா அதை நியாயப்படுத்தினது தர்க்கம்.
எக்ஸாக்ட்லி.
பிரமாதமான உதாரணம்.
சரி, இத நம்ம சம்பள உயர்வு விஷயத்துக்கு எப்படி பொருத்துறது? என் மேனேஜரோட உணர்ச்சிகளை நான் எப்படி அணுகிறது?
நீங்க அவர்கிட்ட பேச போகும்போது அவர் மனசுல ரெண்டே ரெண்டு முக்கிய உணர்ச்சி தான் வேலை செய்யும். ஒன்னு இன்பத்தை அடையும் ஆசை, இன்னொன்னு கரெக்ட்.
வலியை தவிர்க்கும் எண்ணம்.
இதுல அவரோட ஈகோ ஒரு பெரிய பங்கு வகிக்கும். ஒரு மேனேஜரா அவர் தன்னை சக்தி வாய்ந்தவரா உணர விரும்புவார். இது இன்பம்.
அதே சமயம் ஒரு ஊழியர்கிட்ட தோத்துட்டோம், ஏமாந்துட்டோம்னு நினைக்கிற அவமானத்தை தவிர்க்க நினைப்பார். அது வலி.
ஆமா, நீங்க கேக்குற சம்பள உயர்வு அவருக்கு இந்த ரெண்டு உணர்ச்சியில எதை அதிகமா தூண்டுதுங்கிறத புரிஞ்சுக்கிறது தான் முதல் படி.
அப்போ நான் என் சம்பள உயர்வை பத்தி பேசும்போது வெறும் டேட்டாவோட பேசுறத விட அது எப்படி அவரை ஒரு நல்ல லீடரா உணர வைக்கும்னு பேசுறது முக்கியம்னு சொல்றீங்களா?
கிட்டத்தட்ட அப்படிதான். டேட்டா முக்கியம், ஆனா இந்த டேட்டாவை நீங்க எப்படி அவரோட உணர்ச்சிகளோட இணைக்கிறீங்கிறது தான் விஷயம்.
சரி, மனநிலையெல்லாம் ஓகே. ஆனா அந்த மேனேஜர் ரூம்குள்ள நுழைஞ்சதும் அவர் முகத்தை பார்த்ததும் ஒரு பதட்டம் வருமே, அதை எப்படி சமாளிக்கிறது?
ஆமா, அதுதான் பெரிய பிரச்சனை.
அவர் முடியாதுன்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும், நம்ம மனசு உடைஞ்சிடும், இல்லனா கோபம் வந்துரும்.
இதுக்கு புத்தகம் ஒரு அருமையான கொள்கையை சொல்லுது. பதிலளிப்பது மற்றும் எதிர்வினையாற்றுவது.
Responding and reacting.
ஆமா, இது ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. எதிர்வினையாற்றுவதுங்கிறது உணர்ச்சி வசப்பட்டு உடனே பதில் சொல்றது, சூழல் உங்களை கட்டுப்படுத்துறது.
அப்போ பதிலளிக்கிறது?
பதிலளிக்கிறதுங்கிறது நிதானமா யோசிச்சு கட்டுப்பாட்டோட பேசுறது. இங்க நீங்க சூழலை கட்டுப்படுத்துறீங்க.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
நிச்சயமா. ஜிக் ஜிக்லர் சொன்ன ஒரு மருத்துவ உதாரணத்தை ஆசிரியர் சொல்றார். ஒரு நோயாளிக்கு சரியான மருந்து கொடுத்தா அவங்க உடம்பு அதுக்கு ரெஸ்பான்ஸ்.
பதிலளிக்கும். ஆமா.
ஆனா தவறான மருந்து கொடுத்தா உடம்பு மோசமா
எதிர்வினையாற்றும்.
ரியாக்ட்ஸ். அதேதான். இப்போ உங்க மேனேஜர் இப்போ இருக்கிற சூழ்நிலையில சம்பள உயர்வு கேக்குறீங்களேன்னு கோபமா கேக்குறாருன்னு வச்சுப்போம்.
உடனே நமக்கு கோபம் வரும். நான் எவ்ளோ வேலை செய்றேன் தெரியுமான்னு கேட்க தோணும்.
அதுதான் எதிர்வினை ஆற்றுவது. அது அந்த உரையாடலை அங்கேயே முடிச்சிடும்.
அப்போ பதிலளிக்கிறது எப்படி இருக்கும்?
ஒரு நிமிஷம் நிதானிச்சு, கம்பெனியோட சூழ்நிலை எனக்கு புரியுது, நான் செஞ்ச இந்த எக்ஸ் ஒய் ப்ராஜெக்ட் மூலமா கம்பெனிக்கு எப்படி லாபம் கிடைச்சதுங்கிறத விளக்கத்தான் வந்தேன்னு சொன்னா அது பதிலளிப்பது. இது உரையாடலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும்.
பதிலளிக்கிறதுக்கும் எதிர்வினையாற்றுவதுக்கும் உள்ள வித்தியாசம் நல்லா புரியுது. ஆனா இதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கா?
இருக்கு. அதுக்கு பேர் தான் தந்திரம், டாக்ட்.
தந்திரமா?
ஆமா, ஆசிரியரோட அப்பா இத வலிமையின் மொழின்னு சொல்றாரு. தந்திரம்னா ஏமாத்துறது இல்ல, உங்க கருத்தை அடுத்தவங்களோட ஈகோவை காயப்படுத்தாம சொல்ற கலை.
ஒரு உதாரணம்.
உங்க நண்பர் ஒரு சட்டை போட்டிருக்காரு, அது நல்லாவே இல்ல, இந்த சட்டை கேவலமா இருக்குன்னு சொல்றது உண்மைதான், ஆனா அது புண்படுத்தும்.
ஆமா.
இதுக்கு பதிலா, மச்சான் அந்த நீல கலர் சட்டை உனக்கு இதை விட சூப்பரா இருக்குன்னு சொல்றதுதான் தந்திரம்.
ஓகே, அப்போ மேனேஜர் கிட்ட நீங்க குடுக்கற சம்பளம் பத்தலன்னு சொல்றதுக்கு பதிலா என்னோட பங்களிப்புக்கும் இப்போதைய சம்பளத்துக்கும் ஒரு இடைவெளி இருக்கிற மாதிரி உணர்றேன், அதை எப்படி சரி செய்யலான்னு பேசலாமான்னு கேக்குறது தான் தந்திரம்.
அருமை, சரியா புடிச்சிட்டீங்க. இதோட சேர்த்து புத்தகம் மூணு விதமான மனநிலைகளை பத்தி பேசுது. பெற்றோர், முதிர்ந்தவர் மற்றும் குழந்தை.
Parent, adult and child.
ஆமா, ஒரு உரையாடல்ல பெற்றோர் மனநிலையில இருக்கிறவங்க அதிகாரம் பண்ணுவாங்க. குழந்தை மனநிலையில இருக்கிறவங்க கோபப்படுவாங்க.
அப்போ நம்ம மேனேஜர் பெற்றோர் மனநிலையில இதை ஏன் இன்னும் முடிக்கலன்னு கோபமா கேக்குறார். நாம குழந்தை மனநிலையில எனக்கு மட்டும் ஏன் இவ்ளோ வேலைன்னு கேட்டா
பிரச்சனை அதிகமாகும். அந்த உரையாடல் எங்கேயும் போகாது.
அப்போ என்ன பண்ணணும்?
நீங்க முதிர்ந்தவர், அதாவது ஒரு அடல்ட் மனநிலைக்கு மாறி, நீங்க சொல்றது சரிதான், இது முடிய தாமதமாகுது, இந்த ரெண்டு விஷயத்துல எனக்கு ஒரு சின்ன உதவி கிடைச்சா ஒரு மணி நேரத்துல முடிச்சிடலாம்னு சொன்னா அந்த உரையாடல் தீர்வை நோக்கி நகரும்.
அப்போ நம்ம இலக்கு எப்பவும் ஒரு அடல்ட் டு அடல்ட் உரையாடலா மாத்துறதுதான்.
சரியா சொன்னீங்க. சமமான மரியாதையோட தீர்வு நோக்கி பேசுறது.
சூப்பர். ஆனா அந்த உரையாடல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த நபர் நம்மள விரும்பணும், நம்பணும் இல்லையா?
நீங்க அடுத்த முக்கியமான பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. புத்தகம் இத நெட்வொர்க்கிங்கின் பொன்விதின்னு சொல்லுது.
அது என்ன?
மத்த எல்லா விஷயங்களும் சமமா இருக்கும்போது மக்கள் தங்களுக்கு தெரிந்த, பிடித்த மற்றும் நம்பகமான நபர்களோட தான் தொழில் செய்யவும் பழகவும் விரும்புவாங்க.
சில வினாடிகள்ல கூட இந்த மூணு உணர்வுகளையும் உருவாக்க முடியும்னு புத்தகம் சொல்லுதே, அது எப்படி முடியும்?
அதுக்கு சில எளிய ஆனா சக்தி வாய்ந்த வழிகள் இருக்கு. முதல் வழி உண்மையான புன்னகை.
புன்னகையா?
ஆமா, ஒரு பதட்டமான சூழல்ல ஒரு உண்மையான புன்னகை நீங்க எதிரி இல்லைன்னு ஒரு சிக்னல் கொடுக்கும். ரெண்டாவது, ஆலோசனை கேட்கறது.
ஆலோசனை கேக்குறதா?
ஆமா, உங்க மேனேஜர் கிட்ட இந்த விஷயத்தை எப்படி அணுகுறதுன்னு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து ஒரு சின்ன ஐடியா கிடைக்குமான்னு கேட்டா அதை ஒரு முக்கியமானவரா உணர வைக்கும்.
இது நல்லா இருக்கு. ஆனா ஒரு கஷ்டமான விஷயத்த பத்தி பேசும்பொழுது அவங்க தப்பா எடுத்துக்க வாய்ப்பு இருக்கே.
அதுக்கு தான் மூணாவது டெக்னிக், நான் செய்தி, ஐ மெசேஜ்.
அது எப்படி?
நீங்க எனக்கு ரொம்ப வேலை கொடுக்குறீங்கன்னு சொன்னா அது அவர் மேல பழி போடுற மாதிரி இருக்கும். அவரோட ஈகோ காயப்படும்.
ஆமா, உடனே அவர் டிஃபென்சிவ் மோடுக்கு போயிடுவாரு.
அதுக்கு பதிலா, நான் இப்போ இருக்கிற வேலை பளுவால கொஞ்சம் சோர்வா உணர்றேன், இதனால வேலையோட தரம் குறைஞ்சிடுமோன்னு எனக்கு கவலையா இருக்குன்னு சொல்லணும். இங்க நீங்க அவரை பத்தி பேசல, உங்க உணர்வை பத்தி பேசுறீங்க.
ஆனா இந்த ஐ மெசேஜ் முறைய பயன்படுத்தினா நாம ரொம்ப மென்மையா பலவீனமா பேசுற மாதிரி எடுத்துக்குவாங்களா? ஒரு கார்ப்பரேட் சூழல்ல இது வேலைக்கு ஆகுமா?
நல்ல கேள்வி. இது பலவீனத்தின் அடையாளம் இல்ல, உணர்ச்சி முதிர்ச்சியின் அடையாளம். நீங்க பிரச்சனைய அடுத்தவர் மேல போடாம தீர்வு காண விரும்புறீங்கன்னு காட்டுது.
ஓகே.
இதோட நாலாவது முக்கியமான விஷயம் கவனமாக கேட்பது. அவங்க பேசி முடிக்கும் வரைக்கும் குறுக்கிடாம அவங்க கண்ணை பார்த்து கேளுங்க.
ம்.
அவர் பட்ஜெட் இல்லைன்னு சொன்னா உடனே உங்க வாதத்தை ஆரம்பிக்காதீங்க. ஓகே, பட்ஜெட் சவால்கள் இருக்குன்னு எனக்கு புரியுது, அதை பத்தி இன்னும் கொஞ்சம் சொல்ல முடியுமான்னு கேளுங்க.
அவர் பிரச்சனைய நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்றோம் தெரிஞ்சாலே அவர் நாம பிரச்சனைய கேட்க தயாராவார்.
கரெக்ட்.
ஓகே, இப்போ அடித்தளம் போட்டாச்சு. இனிமே சில அட்வான்ஸ் டெக்னிக்ஸ் பத்தி பேசுவோமா? புத்தகத்துல ஒரு சுவாரஸ்யமான உத்தி இருக்கு. ஒரு நற்பண்பை அவர்கள் மீது சுமத்துவது. அது என்ன?
இம்பியூட்டர் வேர்ச்சு. அதாவது ஒருத்தர்கிட்ட நீங்க பார்க்க விரும்புற ஒரு குணத்தை அது அவர்கிட்ட ஏற்கனவே இருக்கிற மாதிரி பேசுறது.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் ஏமாத்துற மாதிரி இல்லையா?
இல்லாத ஒரு குணத்தை இருக்கிற மாதிரி சொன்னா?
நீங்க கேட்டது மிகச்சரியான சந்தேகம். இது முகஸ்துதி கிடையாது. முகஸ்துதிங்கிறது பொய்யா சொல்றது. ஆனா ஒரு நற்பண்பை சுமத்துறதுங்கிறது நீங்க உண்மையா பார்க்க விரும்புற ஒரு குணத்தை முன்னிலைப்படுத்துறது.
உதாரணமா?
உங்க மேனேஜர் கிட்ட, நான் உங்ககிட்ட பேச வந்ததுக்கு ஒரு காரணம், நீங்க எப்பவுமே டீம்ல இருக்கிறவங்களுக்கு நியாயமா ஒரு தீர்ப்பை கண்டுபிடிப்பீங்கன்னு எனக்கு தெரியும்னு சொல்லலாம்.
ஓ, இப்போ நீங்க அவரை ஒரு நியாயமானவருங்கிற இடத்துல உட்கார வைக்கிறீங்க.
ஆமா, அந்த பேரை காப்பாத்திக்க அவரே முயற்சி பண்ணுவார்.
இது அந்த ஊருக்கு புதுசா வர்ற பயணியோட கதை மாதிரி இருக்கு. முதியவர்கிட்ட இந்த ஊர் மக்கள் எப்படின்னு கேட்க.
ஆமா, மேனேஜர் உனக்கு பதினஞ்சு சதவீதம் சம்பள உயர்வெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்றாருன்னு வைங்க.
உடனே நம்ம வாதம் பண்ண ஆரம்பிப்போம்.
அதுக்கு பதிலா, நீங்க ஏன் அப்படி உணர்கிறீர்கள் என்று எனக்கு புரிகிறது.
ஃபீல்.
அப்புறம் பல மேனேஜர்களும் ஆரம்பத்துல இப்படிதான் உணர்ந்தார்கள்.
ஃபெல்ட்.
கடைசியா, ஆனா அவங்க கண்டிருந்தது என்னவென்றால், திறமையான ஊழியர்களுக்கு சரியான சம்பளம் கொடுப்பதன் மூலம் கம்பெனிக்கு லாபம் தான் வந்திருக்குன்னு முடிக்கணும்.
ஃபவுண்ட். இது நேரடியான மோதலை தவிர்க்குது. அவரோட கருத்தை ஏத்துக்கிட்டு மெதுவா ஒரு புதிய கண்ணோட்டத்தை அறிமுகப்படுத்துறோம்.
சரியா சொன்னீங்க. இதுக்கு அந்த மாநாட்டுல ஆசிரியர் தனக்கு ஒதுக்கப்பட்ட மேசையோட இடத்த மாத்துன கதை ஒரு கிளாசிக் உதாரணம்.
ஆமா, அதுல அவர் மூணு பீக்களை பயன்படுத்தினாரு.
பணிவு, பொறுமை மற்றும் விடாமுயற்சி. Politeness, patience and persistence. அவர் அந்த மேலாளர்கிட்ட நீங்கள்தான் இங்குள்ள சவால்களுக்கு தீர்வு காண்பவர்னு சொன்னார்.
ஆஹா, இங்கேயும் ஒரு நற்பண்பை சுமத்துவது டெக்னிக்கை யூஸ் பண்ணிருக்காரு. அவரோட ஈகோவுக்கு மதிப்பு கொடுத்திருக்காரு.
மிகச்சரி. கொஞ்ச நேரத்துல அந்த மேலாளரே ஒரு தீர்வை கண்டுபிடிச்சு அது அவருடைய யோசனை போலவே தோன்ற வச்சு ஆசிரியருக்கு உதவினார்.
மிரட்டல, ஆனா ஜெயிச்சார்.
அதுதான் விஷயம்.
நாம நிறைய விஷயங்களை பேசிட்டோம். இவையெல்லாம் சேர்ந்து நமக்கு என்ன சொல்லுது? இந்த புத்தகத்தை ஒரே ஒரு வரியில சுருக்கமா சொல்லணும்னா அது என்னவா இருக்கும்?
புத்தகத்துல திரும்ப திரும்ப வலியுறுத்தப்படுற ஒரே ஒரு விஷயம், மற்றவர்களை தங்களை பற்றி நன்றாக உணர வையுங்கள்.
Make other people feel good about themselves.
ஆமா, இத மட்டும் உங்க முக்கிய நோக்கமா வச்சுக்கிட்டீங்கன்னா மத்ததெல்லாம் தானா நடக்கும். அந்த உரையாடலுக்கு பிறகு உங்க மேனேஜர் உங்களை ஒரு திறமையான, முதிர்ச்சியான ஊழியரா பார்க்கணும்.
இருவருக்குமே வெற்றி.
ஆமா, இது உங்கள் தன்முனைப்பும் அவர்களின் தன்முனைப்பும் புண்படாமல் இருவருக்கும் வெற்றி தரும் சூழலை உருவாக்குறத பற்றியது.
அருமை. சரி, நீங்க சிந்திப்பதற்காக ஒரு இறுதி எண்ணம். இந்த புத்தகம் சிமியோன் பென் சோமாவோட ஒரு மேற்கோளை குறிப்பிடுது. தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி எதிரியை நண்பனாக்கிக் கொள்பவனே வலிமையானவன்.
ஆம்.
உங்க அடுத்த கடினமான உரையாடல்ல உங்க நோக்கம் விவாதத்துல ஜெயிக்கிறது மட்டும் இல்லாம அந்த வலிமைய சோதிச்சு பாக்குறதா இருந்தா நீங்க என்ன வித்தியாசமா செய்வீங்க? யோசிச்சு பாருங்க.